நம்ம hosur ல குட்டி மலையில இருக்க murugan ஐ பார்க்க போலாமா? நம்ம இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திடீர்னு முருகர் பக்தரானோம். எப்பவும் நம்ம வீட்டுல தானே murugan ஐ கும்பிடுறோம். சரி கோயிலுக்கு போய் கூப்பிட்டா என்ன அப்படின்னு யோசிச்சு லாஸ்ட் டூ வீக்ஸா murugan கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன்.
ச்சு கே
எல்லா murugan கோயிலை விட இந்த கோயில் கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா இப்பதான் புதுசா கட்டியிருந்தாங்க. இது எக்ஸாக்டா எங்க இருக்குன்னு லொகேஷன் சொல்ல தெரியல, ஆனா பாகலூர் ரோட்ல தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னன்னா murugan மலை மேலதான் இருப்பாரு அப்படின்னு இந்த கோயிலை பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஜ
ஜஸ்ட் ஒரு வீடியோ பார்த்து போலாமே அப்படின்னு போயிருந்தோம்.
நோ
நாலு பேர் ரெண்டு ஸ்கூட்டர்ல போயிருந்தோம். ஒரு சின்னதா ஒரு கேர்ள்ஸ் ட்ரிப்னே சொல்லலாம்.
கேர்ள்ஸ்
ட்ரிப்னு சொல்லிட்டு murugan ஐ பார்க்க போயிருக்கீங்களே அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. பரவாயில்ல, இப்பதானே ஸ்டார்ட் பண்றோம், கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறுவோம். இந்த கோயில் hosur ல இருக்க மலை கோயில் மாதிரி பெரிய மலையில எல்லாம் இல்ல, ஒரு சின்ன மலையில தான் இருக்கு.
கே
வியூ பத்தி சொல்லியே ஆகணும், அவ்வளவு சூப்பரான வியூ. அப்படியே சில்லுன்னு காத்து அடிச்சிட்டு இருந்துச்சு. எவ்வளவுதான் நம்ம ஊர்ல வெயில் அடிச்சாலும் hosur பொறுத்த வரைக்கும் காத்து மட்டும் நல்ல ஜில்லுன்னு வரும்.
இப்
இப்பதான் ரீசெண்டா அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்துச்சு. இந்த மாதிரி வண்டி ஓட்ட தெரியாதவங்க எல்லாம் ஓட்ட முடியாது.
சி இந்த.
ரீல சேவ் பண்ணிட்டு நீங்களும் போயிட்டு வாங்க.